panithuligal நவம்பர் 25, 2025. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு காலத்திற்கேற்ற தீர்வு. தியான வசனம் மத்தேயு 5:25. எதிராளி உன்னை நியாயாதிபதியினிடத்தில் ஒப்புக்கொடாமலும் நீ உன் எதிராளியோடு வழியில் இருக்கும் போதே சீக்கிரமாய் அவனுடனே நல்மனம் பொருந்து. சைமன் ஜெஃப்ரிங்கிற இரண்டு பேருடைய பகையை பற்றி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். சைமனுக்கும் ஜெஃப்ரிக்குமான பகை பல ஆண்டு காலமாக நீடித்தது. அந்த உறவை சரி செய்ய சைமன் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் தடை செய்யப்பட்டது. ஜெஃப்ரியின் தாயாரின் மரணத்தை கேள்விப்பட்ட சைமன் கென்யாவில் உள்ள மேல் நாட்டிற்கு பயணம் செய்து அந்த மரண ஊர்வலத்துல பங்கெடுத்தான். அதற்கு பின் அவர்கள் இருவருக்கும் இடையில நேரிட்டதை குறித்து சைமன், அந்த மரண ஊர்வலத்திற்கு பின்பு அனைத்து சூழ்நிலையும் எப்படி தலைகீழாய் மாறும் என்பதை நான் சற்றும் யூகிக்கவில்லை. நாங்கள் இருவரும் மனம் திறந்து பேசினோம். நாங்கள் கட்டிப்பிடித்து அந்த தருணத்தை அனுபவித்து ஒன்றாய் செபித்து மீண்டும் சந்திக்கவும் திட்டமிட்டோம் என்று கூறினார். சைமனும் ஜெஃப்ரியும் ஏற்கனவே ஒன்று சேர்ந்திருந்தனர் என்றால் பல மனவேதனைகளை அவங்க தவிர்த்திருக்க முடியும். ஆனா நாட்கள் கடந்து சென்றாலும் தாயாரின் இழப்பு அவர்களை இணைத்து வைத்தது. மத்தேயு 5:25-26 தீர்வு காணப்படாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இயேசு உதவி செய்கிறார். கோபம் பயங்கரமானது, பின்விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அறிவுறுத்துகிறார். மேலும் உறவு ரீதியான சரி செய்யப்படாத பிரச்சனைகளை தேவனை ஆராதிப்பதற்கு முன்பாக சரி செய்யப்பட வேண்டும். இதுதான் பலிபீடத்துல உன் காணிக்கை வைத்து விட்டு முன்பு உன்னுடைய சகோதரனிடத்துல போய் ஒப்புரவாகி பின்பு வந்து காணிக்கை செலுத்து என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீ உன் எதிராளியோடு வழியில இருக்கும் போதே சீக்கிரமாய் அவனுடன் நல்மனம் பொருந்து என்னும் இயேசுவின் ஞானமான போதனை எவ்வளவு சீக்கிரத்தில் நாம் ஒப்புரவாகிறோமோ அது நமக்கும் மற்றவர்களுக்கும் நல்லது என்பதை வலியுறுத்துகிறது. உறவுகள் சவாலானது. அது நம் குடும்பத்திலோ அலுவலகத்திலோ கல்விக்கூடங்களிலோ அல்லது சக விசுவாசிகளிடத்திலோ நம்முடைய கிரியைகளை எதிர்பார்க்க வைக்கிறது. ஆனா நம்முடைய சமாதான காரணரை பிரதிபலிக்கிறவர்களாய் நம்முடைய இருதயத்தையும் கரங்களையும் அகல விரித்து தீர்வு காண முடியாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பிரயாசப்படுவோம் என்று ஏசாயா 9:6 அறிவுரை சொல்லுகிறது. யாரோடு உள்ள உறவை நீங்க சரி செய்ய வேண்டும் என்று சிந்திக்கும் போது உங்கள் சிந்தையில வருகிற நபர் யார்? அதை செய்வதற்கு எது உங்களுக்கு தடையா இருக்கிறது? தீர்வு காண முடியாத பிரச்சனை என்று ஒன்றுமில்லை. தேவன் நினைத்தால் அவரிடம் நீங்கள் சொன்னால், வருந்தி கேட்டால் அவர் கட்டாயம் தருவார். உங்கள் முறிந்து போன உறவுகளை புதுப்பிக்க தேவன் உங்களை அழைக்கிறார். இந்த செய்தியை கேட்ட நம்மை தேவன் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.